அன்புக்குரிய நண்பர்களே, இந்த வாட்சாப் தளத்தினுள்ளாக புகுந்து அதனுடைய அட்மின்களை நீக்கிவிட்டு குழுவை கைப்பற்றும் பயங்கரம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட whatsapp group வந்து வேர்ல்டு பாஸ்டர்ஸ் தமிழ் group. இதில் 453 ஊழியக்காரர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருடைய எண்களும் தற்போது விரைவில் அடுத்தடுத்து ஹேக் செய்யப்படும் ஆபத்தில் இருக்கிறது. என்ன பிரச்சனைனா, இதில் ஒரே ஒரு அட்மின் தான் இருக்கார். அவர் வந்து குமரி ஜேம்ஸ் எனப்படுகிற ஒரு ஊழியக்காரர். இப்பொழுது அவருடைய எண் முதலாவது பறிமுதல் செய்யப்பட்டது. அவருடைய எண் வந்து ஹேக் செய்யப்பட்டு அதிலிருந்து அவரே கேட்பது போல், பணம் கேட்பது போல் எல்லோருக்கும் பணம் கோரிக்கைகள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதை முன்னிட்டு நாங்கள் எங்கள் குழுவிலும் அது குறித்து நாங்கள் அறிவிப்பு செய்திருக்கிறோம். ஸோ இதை பற்றி தான காரியங்களை நாம் வந்து ரொம்ப உஷாராக கவனிச்சிட்ருக்கணும். எப்பொழுதுமே நம்மை சுற்றிலும் நடக்கிற காரியங்கள் மேலே நம்ம கவனமாக இருந்து, யார் நம்ம குழுவுக்கு வராங்க போகிறாங்க, அவங்க யார், அவங்க முன்ன பின்ன தெரிஞ்சவங்க தானா என்பதெல்லாம் நம்ம வந்து கவனமாக இருந்து வாட்ச் பண்ணுவதற்கு அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கி வேர்ல்டு பாஸ்டர்ஸ் தமிழ் குரூப்லேருந்து இது குறித்து தானே ஒரு warning, எச்சரிக்கை அறிவிப்பை நான் செய்தேன். அந்த பாஸ்டர் கேட்டுக்கொண்டதன்படி அதை செய்து அதனுடைய ரியாக்ஷன் பார்ப்பதற்குள்ளாக பார்த்திங்கன்னா, நான் அனுப்பியிருந்த செய்தி நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் நீக்கப்படவில்லை. தொடர்ந்து குழுவிலே பதிவு செய்தவர்கள் எல்லாரும் நீக்கிவிட்டு பாருங்கள், அந்த குழுவை முடக்கி விட்டார்கள். ஒன்லி அட்மின்ஸ் தான் அதை பார்க்க முடியும். இப்போதைக்கு அதை குழுவை மீட்பதற்கு முன்பாக அவர் வாட்சாப் எண்ணை மீட்க வேண்டும். அதற்காக ஐயாவுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லியிருக்கிறேன். எண்ணை மாற்றும் ஒரு வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தலாம். வாட்சாப் எண்ணை மற்றொரு எண்ணை உள்ளே புகுத்தி அதன் மூலம் நாம் வாட்ஸ்அப்பை நம்ம எண்ணை மாற்றும் முறையின்படி மாற்றும் பொழுது எல்லா குழுவுமே நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். இதை அவர் பயிற்சிக்கலாம், இதை ட்ரை பண்ணலாம். ஆனாலும் இன்று நள்ளிரவுக்குள்ளாக அவருக்கு மீண்டும் ஒரு முறை அந்த வாட்ஸ்அப்பை புதுப்பிக்கிறதுக்கான கோரிக்கை அனுப்பி அதை திருப்பி அவர் அதை ட்ரை பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது எனக்கு தெரிந்த நடைமுறையில் சாத்தியமல்ல. அவர்கள் வேறு விதங்களிலே நிரந்தரமாக அந்த எண்ணை வாட்ஸ்அப் பயன்படுத்த முடியாதபடி பறித்து விட்டதாகவே தோன்றுகிறது. எனவே யார் உங்களுக்கு தொடர்பு கொண்டு எந்த ஒரு காரியத்தை சொல்லி ஒரு otp வந்திருக்கிறது அதை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டாலும் நீங்கள் அவங்களுக்கு அதை சொல்லக்கூடாது. இதுதான் முதல் சறுக்கல். அந்த ஒரு சறுக்கல் காரணமாக இத்தனை பாதிப்புகள். மாத்திரமல்ல, இந்த ஊழியக்காரர் இந்த தலையாய எண், அவருடைய பிரதானமான எண், குமரி ஜேம்ஸ் அவர்களுடைய பிரதானமான எண் இதுதான். இந்த எண்ணை தான் அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கார். 635 666 வேலை காட்டிடுச்சு பாருங்கள். அந்த 666 தான் இப்போ வேலை காட்டிருக்கு ஐயாவுக்கு. அந்த எண்ணை வந்து எல்லா இதுலேயும் அவர் தான் அதில் தான் வச்சுருக்காரு. கூகுள் பேலேருந்து பேங்க்கில் எல்லாத்துக்கும் இந்த எண்ணை தான் பயன்படுத்துகிறார். இது ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இந்த நம்ம பேங்க்கில் எந்த எண்ணை கொடுத்தோமோ அந்த எண் பொதுவில் பகிரப்பட்டால் அந்த எண் மிக சீக்கிரமே அது ஹேக் செய்யப்படவும், அவர்கள் விரைவில் நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டை அவர்கள் ஹேக் செய்யவும் கூட அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு சிலர் பண கோரிக்கைகள் அனுப்புவதாகவும் அல்லது நாம் சிலருக்கு பணம் அனுப்பாத பணம் அனுப்பினது போலவும் காண்பித்து நம்முடைய பணங்கள், நம்முடைய வங்கி விவரங்கள் திருடப்படவும், அதன் மூலம் நம்முடைய வங்கியிலிருந்து பணங்கள் பறிக்கப்படவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மிக மிக ஜாக்கிரதையாக நாம் சமூக வலைதளத்தை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.